சிம்ம ராசிக்கு ராகு ஏழாம் இடத்திற்கு வர்றாரு, கேது வந்து ராசியில் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து ராகு கேத்துக்கள்னால நீங்கள் பீடிக்கப்படுகிறீர்கள் அப்படின்றது அர்த்தம். ராகு கேத்துக்கள் வந்து சூரிய சந்திராலேயே பிடிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய ஒளியையே மறைக்கக்கூடியவர்கள், அந்த சக்தியே தடுக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது நம்மெல்லாம் வந்து சாதாரண ஒரு மானிடன், நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த கிரகங்களுடைய பிடியில தான் நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அப்போ அந்த நேரத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பார்த்தா அஷ்டம சனியாக வந்துட்டார். அப்போது பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை காப்பாற்ற போகின்றார். இப்போ பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்காரு, அந்த குரு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ரெண்டாவது, இந்த ராகு கேத்துடைய பிடியிலிருந்து குரு காப்பாற்ற போறாருன்னா எப்படி காப்பாற்றுவார்? எல்லாருமே காப்பாற்றிடுவாரா? காப்பாற்ற மாட்டார். பொதுவாக பொருள் இன்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பணம் சேர்த்து இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம என்ன சொல்லணும்னா கோடி கோடியாக வச்சிருக்கார். அப்போ அவர் என்ன சொல்லுவோம் நம்ம? லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி தானே அந்த பணத்தினுடைய கடவுளாக இருக்காங்க. நம்ம திருப்பதிக்கு தானே போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா பார்ட்னர்ஷிப் சேர்த்துட்டு அப்படியே போய் கொட்டிட்டு வரோம் இல்லையா? அப்போ கோடி கோடியாக சேர்த்தவனை ஏன் கோடி ஈஸ்வரன்னு சொல்கிறாங்க? அப்போ ஈஸ்வரன் எங்கே வந்தார்? பொருளுக்கான கடவுள் லக்ஷ்மி தானே, விஷ்ணு தானே அப்படின்னு சொன்னால் அந்த ஈஸ்வரனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் கோடியில் ஒருத்தனாக இங்கே ஒருவரால் வர முடியும். அப்போ அந்த ஈஸ்வரன் சொல்லக்கூடிய சிவனை வந்து வழிபடணும். சிவனை வழிபடுறதுன்னு சொன்னால் பிரதோஷத்தப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அபிஷேகம் பார்க்குறீங்க, சோமவாரத்தன்னைக்கு போக்குறீங்க போகிறீங்க, ஆருத்ரா போகிறீங்க, சதுர் அதாவது இந்த சிவராத்திரி, மாத சிவராத்திரி சதுர்த்தசி அன்றைக்கு வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்க. இது மட்டும் போராது. சிவன்னு சொல்லக்கூடியவர் எப்போதும் யோகத்திலையும் தியானத்திலையும் இருக்கக்கூடியவர். அதுபோல் நீங்கள் இருக்கணும்.